என் தங்கமே, நல்ல நாளில் உன்னை சந்திக்க உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்னை கண்டதும் என் வாக்கினை கேட்க ஓடோடி வருகின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நான் நல்லதை நடத்தி கொடுத்து விடுவேன். என் பிள்ளையே, நிச்சயமாக அம்மா உனக்காக வந்திருக்கின்ற இந்த நாளானது பஞ்சமியாக இருக்கின்றது. என் பிள்ளையே, இதை கேட்கின்றவர்கள் சங்கடகர சதுர்த்தியின் இரவில் கேட்டாலும் சரி, தேய்பிறை பஞ்சமியின் விடியலில் கேட்டாலும் சரி, எல்லாமும் உனக்கான அதிசக்தி வாய்ந்த நாள்தான் என்பதனை மறந்து விடாதே. இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு விஷயத்தை இன்றே உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன். நான் சொல்லும் பொழுது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் நிச்சயமாக இருக்கலாம். ஆனால் நடந்துவிட்ட பிறகு இந்த தாயானவளை தேடி நீ வரத்தானே வேண்டும். எனக்கு நன்றி சொல்ல நீ நிச்சயமாக என்னை தேடி வரத்தான் செய்வாய் என்பதனை நான் நன்றாக உணர்ந்து கொண்டேன். என் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் நான் தருகின்ற வாக்கு உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கானதாக்கி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. எப்பொழுது எல்லாம் உனக்கு கெடுதல் நடக்கிறது, கெடுதலை செய்கிறார்கள் என்று எண்ணுகின்றாயோ அப்பொழுது எல்லாம் என் பிள்ளை வஜ்ரகோஷம் என்று நீ சொல்லிப்பார். உன்னை தீண்ட நினைக்கின்ற எதிரிகள் கூட உன்னை விட்டு 10 அடி தூரம் தள்ளி விலகி ஓடிவிடுவான். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல நிகழ்வுகளுக்கு பின்னாலும் பல கஷ்டங்கள் நிச்சயமாக ஒளிந்து கிடக்கும். உனக்கென்று மட்டுமல்ல, எல்லோருக்குமே வாழ்க்கையில் இதுதான் நிலைமை. எல்லோருமே அவரவர் கஷ்டங்களை அனுபவித்து விட்ட பிறகுதான் சந்தோஷத்தை பார்த்து அவர்கள் நல்லபடியாக வாழ நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கு பின்னாலும் இந்த தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதங்கள் இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் வாழ்க்கையில் தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ ஏற்றுக்கொள்ள மறந்து விடாதே. பஞ்சமியில் இந்த தாயானவளினுடைய சக்தி பல மடங்கு அதிகமாக இருக்கும். இந்த வராகியானவள் உன்னுடைய உயிர் சக்தியை உயர்த்தி கொடுப்பவள். நான் நாளை உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அற்புதமானது உனக்கு நிச்சயமாக மிக பெரியதொரு திருப்பத்தை இந்த வாழ்க்கையில் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எத்தனை முறை எத்தனை முறை இந்த தாயிடம் வந்து என் பிள்ளை கெஞ்சியிருக்கின்றாய் உனக்கான சந்தோஷத்தை மீட்டு கொடுக்கச் சொல்லி. அம்மா செவி கொடுத்து கேட்காமல் இருக்கின்றாளே, நம்முடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் இவள் கண்ணெடுத்து பார்க்காமல் இருக்கின்றாளே என்று என் பிள்ளை வேதனைப்பட்டதை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, நாளைய இரவுக்குள் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு மிக பெரியதொரு திருப்பமும் உனக்கான ஒரு மிகப்பெரிய விருப்பமும் நடந்தே தீரும். நான் அதனை உனக்கு வாழ்க்கை நடத்தி கொடுத்தே தீருவேன். என் பிள்ளையே, இன்று இந்த வராகி உனக்கு தருவது சாதாரண வாக்கல்ல. இது உனக்கான தெய்வ வாக்கு என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த சத்திய வாக்கு உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னோடு இருக்க வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற இந்த சத்திய வாக்கு இந்த வாழ்க்கையை எந்த அளவிற்கு உனக்கு உச்சத்திற்கு கொண்டு சேர்க்கப் போகிறது என்பதனை நீ பார்க்கத்தானே போகின்றாய். என் பிள்ளைக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை முன்கூட்டியே தெரிந்து வைத்திருப்பவள் இந்த வராகி. அதனால்தான் உன்னுடைய கண்ணீரை கண்டும் அம்மா பெரிதாக எந்த ஒரு விஷயங்களையும் உன் முன்னால் நடத்தி கொடுக்காமல் இருந்துவிட்டேன். ஏனென்றால் உனக்கு நடக்கவிருப்பது எப்பொழுது என்று எனக்கு தெரியும். அதை முன்கூட்டியே உன்னுடைய கண்ணீருக்காக நான் நடத்தி கொடுத்து விட்டேன் என்றால் அதன் பிறகு என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளை வாழ்க்கையில் வேதனைகளை சந்தித்து கொண்டே இருப்பாய். எந்த நேரத்திலும் உனக்கான நன்மைகளை நீ பெற்றுவிட மாட்டாய். ஏதோ ஒரு பிரச்சனை என்று எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். எதற்காக வருந்துகின்றோம், எதற்காக வேதனைப்படுகின்றோம் என்று தெரியாமல் என் பிள்ளை வாழ்க்கையில் கஷ்டங்களை தொடர்ந்து அனுபவித்து கொண்டே இருப்பாய். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் தான் நிரம்பி இருக்கின்றது என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விடுவாய். இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை அப்படியே குறைந்துவிடும். அதனால்தான் உனக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் அதனை நான் சரியாக கொடுத்து விட்டால் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ முழுமையாக பெற்று விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த வராகி ஒவ்வொன்றையும் சரியான நேரம் பார்த்து உன்னிடத்தில் ஒப்படைத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொள். நாளைய விடியல் என்பது என் பிள்ளைக்கான வெற்றி விடியலாக இருக்கும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நீ கேட்ட நல்ல விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விடியலாக இருக்கும். எதற்காக வருந்தினாயோ, எதற்காக இந்த தாயானவள் என் முன்னால் கண்ணீர் வடித்தாயோ அதற்கான பதிலை தரக்கூடிய விடியலாக இருக்கும். என் பிள்ளை நாளை முழுவதும் எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் கலக்கமும் சிறு தயக்கமும் வேதனைகளும் மாறி மாறி வருகின்றதோ அந்த நேரத்தில் என் பிள்ளை வஜ்ரகோஷம் என்று சொல்லிக்கொண்டே இரு. உன்னை அறியாமலேயே உனக்குள் ஒரு மிகப்பெரிய தெம்பு பிறக்கும். உன்னை அறியாமலேயே உனக்குள் உன்னுடைய அத்தனை கஷ்டங்களுக்குமான தீர்வுகள் கிடைக்கும். நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி முடிக்கக்கூடிய திறமை உனக்குள் வந்துவிடும். எதை நினைக்கின்றாயோ அதை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் சாதித்து விடுவாய்.
எது உனக்கானது என்று எண்ணுகின்றாயோ அதை நிச்சயமாக உனக்கானதாக நீ பெற்றுக்கொள்வாய். என்ன நடந்தாலும் சரி, அதை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விடுவாய். என்ன நடந்தாலும் அதை இந்த தாயானவளினுடைய அன்போடு நாம் பெற்றுக்கொள்வோம் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் வளர்த்து விடுவாய். என் பிள்ளையே, எனக்கு வேண்டியது எல்லாம் இதுதானே. என் பிள்ளை நல்லபடியாக வாழ வேண்டும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும். என் பிள்ளை நினைத்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும். இந்த வராகி வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ புரிந்து கொண்டு உனக்கானதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். யாரெல்லாம் உன்னை பார்த்து சிரித்தார்களோ, யாரெல்லாம் உன்னை கேலியும் கிண்டலும் செய்தார்களோ அவர்களின் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்களின் சிரிப்பை நீ அப்படியே அடக்கிவிட வேண்டும். உன்னை பார்த்து சிரித்ததற்காக அவர்கள் கண்ணீர் வடிக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த நிலையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் வருவதற்கான நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கான பல நல்ல சூழ்நிலைகள் உன்னை சுற்றி கிடைத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை கொடுத்த கஷ்டங்களை எண்ணி வருந்தாமல் வரப்போகின்ற சந்தோஷமான சூழ்நிலைகளை எதிர்கொள் என்று அம்மா உனக்கு சொல்வதற்கு காரணம் இதுதான். நான் எந்த நேரத்திலும் எந்த நொடியிலும் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவேன். அதனை எதிர்நோக்கி நீ நின்று கொண்டிரு. என் பிள்ளையே, நீ செய்கின்ற முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் இந்த வராகியினுடைய அன்பையும் சேர்த்து உனக்கானதையெல்லாம் உன்னிடத்தில் தெளிவாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா கஷ்டங்களும் நீங்கும். உன் மனதில் இருக்கின்ற அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு விலகும். இந்த வராகி உன்னோடு இருப்பதை உணரப்போகின்ற நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் உன்னை சுற்றி வரப்போகின்ற கால நேரம் கூடி வந்து விட்டது. யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க துணியாதே. மற்றவர்களுக்கு விட்டு கொடுப்பதனால் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை இழக்க நேரிடும் என்றால் அதை ஒருபொழுதும் செய்யாதே. அவர் அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய திறமை அவர்களுக்குள் இருக்கின்றது. அதை வைத்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இன்னொருவரின் உதவியை பெற்று இன்னொருவரை வாழ்க்கையில் வீழ்த்தி இன்னொருவரை ஏமாற்றி பிழைப்பு நடத்த வேண்டிய அவசியம் ஒருபொழுதும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு உனக்கென்று இருக்கின்ற விஷயங்களை பத்திரப்படுத்தி வைத்துக்கொள்ள எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தயாராக இரு. இது நாள் வரையிலும் கஷ்டங்களை பார்த்து விட்டாய். இதற்கு மேல் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகும் இந்த கஷ்டங்கள் உன்னை தொடரக்கூடாது. அதற்கு ஒரு பொழுதும் நான் அனுமதிக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உனக்கு நான் எல்லாவற்றையும் பெற்று கொடுக்கின்றேன்.
நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உனதாக்கி தருகின்றேன். நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல தீர்வினை நான் கொடுக்கின்றேன். அம்மா தருகின்ற வாக்கு உன் செவிகளில் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்வதனால் ஏளனமாக நினைத்து விடாதே. என் பிள்ளையே, உன் செவிகளில் எத்தனை முறை இது நடக்கும், இது உனக்கு கிடைக்கும் என்று கேட்கின்றதோ அத்தனை முறை உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ நெருங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. இனி உன் வாழ்க்கையில் நான் நடத்தக்கூடிய நல்ல நிகழ்வுகள் மட்டும்தான் மீதம் இருக்கின்றது. உன்னுடைய முயற்சிக்கான வெற்றி உன்னை வந்து சேரப்போகின்றது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.